உடம்பு சரியில்லை. எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுவும் ரிப்ளை பண்ண முடியல. உடம்பு ரொம்ப முடியல, வீடியோஸ் போட முடியல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உடம்பு முடியல ரொம்ப. ஊசி போட்டுட்டு வந்துருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க? பேச கஷ்டமா இருக்கு. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உடம்பு முடியல, அதான் வீடியோ போட முடியல. நான் உடம்பு சரியாகல, ஊசி போட்டு தான் வீடியோ போடல, ரொம்ப நாள் ஆச்சு. உடம்பு சரியில்லை சொல்லக்கூடாதுன்னு இருந்து நிறைய பேர் ஏன் வீடியோ போடலை, என்னாச்சு என்னாச்சு கேட்டாங்க. அதான் என் மேல அக்கறை எடுத்து நிறைய பேர் கேட்டாங்க. லைவ் வந்து எல்லாரும் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லை, எனக்கு எதுவும் வேண்டாம், அன்பு போதும். கால் பண்ணி கேட்டாங்க நிறைய பேர், மெசேஜ் பண்ணாங்க, என்னாச்சு வீடியோ எதுவும் போடலைன்னாங்க. லைவ் வந்து சரியில்லை, நான் ரெடி ஆகிடும், உடம்பு நல்லாயிடும், நான் வீடியோஸ் போடுறேன். பவிக்குமார் என்னாச்சு அக்கா? உடம்பு சரியில்லைடா தம்பி, நல்லாயிடும். ஊசி போட்டிருக்கேன், இன்னும் நல்லா ஆகலை, அதான் இப்போ மறுபடியும் வருவோம் அப்படின்னு வந்தேன். அக்கா என்னாச்சு? சிவராஜ் மாதிரியே வராதீங்க, உடம்பு சரியில்லைப்பா.
தான் தேங்க்ஸுங்க. நிறைய பேர் எனக்கு கேட்குறாங்க, என்ன காணோம் என்னாச்சு அப்படின்னு. அதனால தான் வந்தேன். லைவ் போட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடம்பு நல்லா அனுப்புறவு நான் வீடியோஸ் போடுறேன். இப்போ கொஞ்சம் சரியில்லை, போயிட்டு தான் இருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு. கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். ஹாஸ்பிட்டல் போனேன். ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு ஊசி போட்டாங்க. எனக்கு பட வாய்ப்பு வேண்டாம் ரமேஷ், எனக்கு எதுவுமே வேண்டாம். உடம்பு முடியல, என் உடம்பு என்ன நினச்சி நான் அழுகிறேன், அவ்வளோதான். மணி டுடே my birthday அக்கா. Wish happy birthday மணி. எப்பவும் சந்தோஷமா இருங்க. இந்த நாள் உங்களுக்கு இன்னை நாளாக அமையட்டும். Wish happy birthday. நீடுடி வாழ்க. லலிதா don't cry. எல்லாம் சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்குங்க. நான் போகிறேன். இன்னும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் வந்தேன். நான் வீடியோ உடம்பு ரெடியான பிறகு வீடியோ போடுறேன். நூற்றி அறுபத்தி ஆறு பேர் பார்க்குறீங்க, எல்லாத்துக்கும் நன்றி. மாமா எல்லாம் சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்குங்க. நான் வந்து
அஜய்குட்டி, அவன் வரதுக்காட்டி வெங்காயத்தை துரத்திட்டு போய் வீடு எடுத்துட்டாங்க, சீக்கிரம்.
பயப்படாதீங்க, கடவுள் உங்களுக்கு சுகம் தான். சரிங்க, நல்லா அனுப்புகிறோம், நான் வரேன்.